இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்களை பற்றி கவலைப்படவில்லை, தங்களுடைய குடும்பத்தை பற்றி மட்டும்தான் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மக்கள் எக்கேடோ கெட்டு போகட்டும், தன்னுடைய குடும்பம் நன்றாக இருந்தால் போதும் சொல்லி என்று கொள்ளையடிக்கிறது ஒரு பக்கம். கொள்ளையடிப்பது மட்டுமல்ல, தன்னுடைய கட்சிக்காரர்களை கஞ்சா போதை உலகத்திலேயே ஒரு போதையினுடைய தலைநகரமாக அங்கே மொசாம்பிக் ஒரு நாடு இருந்தது. இந்தியாவிலே மொசாம்பிக்கிற ஒரு நாடு தான் போதை பொருள் அதிகமாக கடத்துகிற நாடு அந்த நாடு தான் இருந்தது. இப்போ அந்த நாட்டை மிஞ்சுகின்ற அளவில் தமிழகம் இன்று இரண்டாயிரம் கோடி ரூபாய் போதைப் பொருளை கடத்துகிற ஒரு மாநிலமாக விளங்கும் என்று சொன்னால் இந்த கைலாய திமுக அரசு தான் காரணம். என்றால் அவன்லாம் வந்து பிரைஸ் கொடுக்குறான். கருணாநிதி பொண்டாட்டிக்கு, என்ன ஸ்டாலின் பொண்டாட்டிக்கு பிரைஸ் கொடுக்குறேன், ஸ்டாலின் மருமகனுக்கு பிரைஸ் கொடுக்குறேன், இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவன் அந்த ஆளுக்கு பிரைஸ் கொடுக்குறேன், எல்லாத்துக்கும் பிரைஸ் கொடுக்குறேன். அதனால இந்த பள்ளிக்கூடத்தில் கஞ்சா விற்குது. இப்படி ஒரு கேடுகட்ட அரசு. உங்களுடைய வருங்கால சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை அடியோடு ஒழித்தால் தான் இப்படி வர ஒரு சமுதாயம் நன்றாக இருக்கும். மறந்து மறந்தக்கூடாது. மகளிர் மகளிர் நிறைய வந்திருக்கிறீங்க, சகோதரிகள் நிறைய வந்திருக்கிறீங்க, தாய்மார் சொல்கிற சகோதரிகள் சகோதரிகள் நிறைய வந்திருக்கிறீங்க. உங்களுடைய குழந்தைகள் நாளைக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஒழிந்தால் தான் நன்றாக இருக்கும் நாடு. ஒரு சமுதாயத்தை சீரழிக்கிற வேலையை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. நாட்டை மேம்படுத்துகின்ற வேலையை செய்யாமல் ஒரு சமுதாயத்தை சீரழிக்கிற வேலையை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. இந்த அரசுக்கு முடிவுரை எழுத வேண்டும் என்று சொல்ல வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் புரட்சி தமிழர் edapadiyar யாரை கைகாட்டுகிறாரோ அவரை மாபெரும் வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். உங்களெல்லாம் பாதம் பணிந்து கேட்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.